அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது 2025ஆம் ஆண்டிற்கான வரலட்சுமி விரதத்திற்கான நோன்பு, விரதம் மற்றும் விரதத்தின் மகிமை, விரதம் கடைபிடிப்பதால் கிடைக்கும் பலன்கள் பற்றி இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். தமிழ் நாள்காட்டி மற்றும் பஞ்சாங்கத்தின்படி 2025 வரலட்சுமி விரதம் எப்போது கொண்டாடப்படும்? வரலட்சுமி விரதம் தமிழ்நாடு மட்டுமில்லாமல் தென்னிந்தியாவில் மிகவும், வட இந்தியாவில் சில இடங்களில் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வெகு விமரிசையாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. வரலட்சுமி விரதம் மேற்கொள்வதன் மூலமாக லக்ஷ்மி தேவியின் ஆசையுடன் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்று கூறுகின்றன. இந்தியாவில் பெண்கள் கொண்டாடும் அனுஷ்டிக்கும் பல பண்டிகைகளும் விசேஷங்களும் உள்ளன. இதில் மிக மிக முக்கியமானது வரலட்சுமி விரதம். இந்த விரதத்தை மேற்கொள்வது வாழ்வில் எல்லா விதமான செல்வத்தையும் பாக்கியங்களையும் செழிப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அருளும் என்பது ஐதீகம். செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும் வரலட்சுமி விரதம் 2025ஆம் ஆண்டு எப்போது வருகிறது, பூஜை முகூர்த்த நேரம் பற்றி இக்காணொளியில் நாம் அறிந்து கொள்வோம். ஆவணி மாதம் வளர்பிறை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரித்தான வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கப்படும். ஒவ்வொரு ஆண்டும் திதிகளின் அடிப்படையில் வளர்பிறையில் என்று வரலட்சுமி நோன்பு கொண்டாடப்படும் என்பதால் ஒவ்வொரு ஆண்டும் வரலட்சுமி விரதத்தின் தேதியில் பெரிய மாறுபாடுகள் உண்டாகும். வரலட்சுமி விரதம் பொதுவாக ஆவணி மாதம் வரும் முதல் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்படும். பௌர்ணமிக்கு பிறகு வரும் வெள்ளிக்கிழமைகள் தேய்பிறை வெள்ளி என்பதால் பௌர்ணமிக்கு முந்தைய வளர்பிறை வெள்ளி என்று வருகிறதோ அந்த நாளில் வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கப்படும். 2025ஆம் ஆண்டிற்கான வரலட்சுமி விரதத்திற்கான நாள் பஞ்சாங்கத்தின்படி இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்திலேயே வருகிறது. ஆவணி மாதத்தின் முதல் நாளே தேய்பிறை பிரதமை என்பதால் ஆவணி பௌர்ணமிக்கு முந்தைய வளர்பிறை வெள்ளிக்கிழமை என்ற கணக்கில் ஆடி மாதம் ஆகஸ்ட் 8ஆம் தேதியன்று வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆடி 23 ஆடி மாத பௌர்ணமி அன்று திருவோண நட்சத்திரத்தில் வரலட்சுமி விரதம் வருகிறது. வளர்பிறை நாளில் வரலட்சுமி நோன்பு எப்போதுமே கொண்டாடப்படுவதால் ஆவணி மாத துவக்கத்திலேயே பௌர்ணமி வந்துவிடுவதாலும் ஆடி மாதத்திலேயே 2025ஆம் ஆண்டிற்கான வரலட்சுமி நோன்பு கொண்டாடப்படுகிறது. வரலட்சுமி விரதத்தின் மகிமை. வரலட்சுமி என்றாலே வரங்களை வாரி வழங்கும் லட்சுமி தேவி என்று பொருள். இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம், நோன்பு இருந்து வழிபடுவதன் மூலம் அஷ்டலட்சுமியின் ஆசிகளை முழுமையாக பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. அதாவது செல்வம், தானியம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், குழந்தைகள், வெற்றி, புகழ் என அனைத்தும் கிடைக்கும். திருமணமான பெண்கள் தங்கள் குடும்பத்தின் நல்வாழ்வு, கணவரின் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் மற்றும் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கின்றனர். வரலட்சுமி விரதம் இருப்பதால் கிடைக்கும் பலன்கள். வரலட்சுமி நோன்பின் தனித்துவமே மகாலட்சுமிக்கு கலசம் வைத்து பூஜை செய்வதாகும். வரலட்சுமி நோன்பு நாளில் விரதம் இருப்பதால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். இதில் முக்கியமாக மகாலட்சுமியின் அருளால் குடும்பத்தில் இருந்த வறுமை நெருக்கடிகள் நீங்கி செல்வம் சேரும். கணவன் மனைவி குழந்தைகள் மகிழ்ச்சியாக சிறப்பாக வாழ்வார்கள். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கி இணக்கம் அதிகரிக்கும். திருமண தடை நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். வரலட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமை அன்று வருவதால் முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையை அலங்கரித்து வைக்க வேண்டும். வரலட்சுமி பூஜை செய்யும் பொழுது லலிதா சகஸ்ரநாமம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம், அபிராமி அந்தாதி உள்ளிட்டவை பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பாகும். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை அனைவரும் ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். காணொளியினை தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் வரலட்சுமி விரதத்தின் மகிமை மற்றும் பலன்கள் பற்றி அறிந்து கொள்ளட்டுமே. எனவே இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.